ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பெரியவா ஒரு சமயம் சென்னையில் திக்விஜயம் பண்ணிய போது வழியில டி நகரில் இருக்கிற சிவாவிஷ்ணு கோவிலுக்கு விஜயம் பண்ணியிருந்தார். அங்கே சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோவிலுக்கு போகிறதா திட்டமிட்டு இருந்தார். அவர் நடையாத்திரையாக போயிட்டு இருந்த சமயத்தில் ஒரு இடத்துல திடீர்னு ஒரு இளைஞன் அவர் முன்னால் வந்து நின்னான். அவனுக்கு மகாபெரியவா முன்னால் வரச்சே காலணியை கழட்டணுங்கிற அளவுக்கு கூட மரியாதை தெரியலையா, இல்லை நாம் இவருக்கு எதுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினச்சானா தெரியாது. ஆனால் அவன் வந்து நின்ன விதமே வம்படியாக ஏதோ பிரச்சனை பண்ண போகிறாங்கிற மாதிரி தெரிஞ்சதால சுற்றி இருந்த பக்தர்கள் எல்லாம் அவனை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணினான். ஆனால் அவன் அதையும் மீறி திமிரண்டு வந்து பெரியவா முன்னால் நின்னான். எல்லாரும் திகச்சு நிற்க பெரியவாளோ அந்த இளைஞனை பார்த்து அமைதியாக புன்னகைச்சார். காஞ்சிபுரத்தில் இருக்கிற சங்கராச்சாரியார் சாமியார்னு சொல்கிறாங்களே, அது நீங்கள் தானான்னு கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லாமல் கேட்டான். என்னை பற்றி விசாரிக்கிறது இருக்கட்டும், முதல்ல நீ யாரு என்னங்கிறத சொல்லு, கொஞ்சம் கூட கடுமை இல்லாமல் அன்போடு கேட்டார் பெரியவா. தன் பெயரை சொன்ன அவன், நான் கேட்டதுக்கு நீங்க இன்னும் பதிலே சொல்லலையேன்னா. என்னை பத்தி நீ எதுக்குப்பா விசாரிக்கிற? இல்ல மடாதிபதினு சொல்லிக்கிட்டு வேலை வெட்டி எதுவும் செய்யாம ஊர் சுத்துறதும் உபதேசம் பண்றதுமா திரிஞ்சிட்டு இருக்கிறதால என்ன பிரயோஜனம்னு தெரிஞ்சுக்கலாம்னு தான். அதெல்லாம் உபயோகமில்லாத வேலைன்னு உனக்கு யார் சொன்னா? வினாவாகவே தொடர்ந்தது சம்பாஷணை. கேட்டதுக்கு பதில் சொல்லாம எதிர்கேள்வியாவே கேட்டுன்னு இருக்கீங்களே, உங்க கூட பேசிட்டு இருக்க எனக்கு நேரமே இல்லை, நான் வேலைக்கு போயாகணும் சொன்ன இளைஞன், இந்த மதம், கோட்பாடு, சாஸ்திரம், சம்பிரதாயம், சாமியெல்லாம் யார் உண்டாக்கினாங்கன்னே தெரியல, அதையெல்லாம் நம்பிண்டு வேற வேலை இல்லாம வார்த்தைகளை முடிக்காம கொஞ்சம் சத்தமாவே முனகினான். ஆச்சாரியா ஒரு நிமிஷம் அவனை உத்து பார்த்தார். அவசரமா உத்தியோகத்துக்கு போயின்னு இருக்க போல இருக்கு, எங்க வேலை பார்க்குற அப்படின்னு கேட்டார். பின்ன வெட்டியாவா சுத்த முடியும், மாசாந்திர உத்தியோகம்தான், கிண்டியில ஆஃபீஸு, அலட்சியமா சொன்னான். ஓ, கிண்டியில இருக்கா உன்னோட அலுவலகம், அதுக்கு இந்த பாதையில ஏன் போற? தெரியாதவர் மாதிரி கேட்டார் பெரியவா. பின்ன இதுதானே கிண்டிக்கு போற பாதை, இதுல தான் போக முடியும். அப்படியா, இந்த பாதை கிண்டிக்கு போறதா யார் உனக்கு சொன்னா? இந்த பாதையை போட்டவாளை உனக்கு தெரியுமா? நல்லா கேட்டீங்க, இந்த பாதையில தான் நான் தினமும் போயிட்டு வரேன். இதை போட்டவங்க யாருன்னு யாருக்கு தெரியும்? என் முற்பாட்டங்க காலத்துல யாரோ போட்ட ரோடு, பாதை சரியா இருக்கிறதா தெரிஞ்சுது, போயிட்டு இருக்கேன் சொன்னவனை பார்த்து மெதுவா சிரித்தார் பெரியவா.
இந்த பாதையை யார் போட்டதுன்னு உனக்கு தெரியாது, ஆனால் இது சரியான பாதை, இதில் போனால் எந்த இடத்துக்கு போகலாம்னு தெரிஞ்சிருக்கு, அதனால் நீ இந்த வழியாக போகிற, அப்படித்தானே? அட, நான் சொன்னதையே திருப்பி சொல்லி அதானேன்னு கேட்குறீங்க. நான் போகிறதுக்கு மட்டும் இந்த ரோடு இல்லை, யார் கிண்டிக்கு போகணும்னாலும் இதே பாதை தான். யாராவது என்கிட்ட கேட்டாலும் இதே வழியை தான் காட்டுவேன். கொஞ்சம் சிடுசிடுப்பாவே சொன்னான் அவன். ரொம்ப சரியாக சொன்ன. ஒரு பாதை உனக்கு சரியானதுன்னு பட்டுதுன்னா அந்த வழியாக தான் போவ, மற்றவாளுக்கும் அது சரியான பாதைன்னு சொல்லி வழிகாட்டுவ இல்லையா? அதைத்தானே நானும் பண்ணுறேன். இந்த மதம், சாஸ்திரம், ஆச்சாரம், அனுஷ்டானம் இதெல்லாம் யார் உருவாக்கினான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் சரியான இடத்துக்கு போகிறதுக்கான பாதைன்னு எனக்கு முன்னால் இருந்தவா வழிகாட்டியிருக்கா. அதை நம்பிட்டு நான் போகிறேன், அதையே மற்றவாளுக்கும் வழியாக காட்டுறேன். எந்த வழி நல்லதுன்னு தேடி தேடி பார்த்து மற்றவாளுக்கு வழிகாட்டுற வேலை என்னோடது. அதை நான் சரியாக பண்ணிட்டு இருக்கிறதா நினைக்கிறேன். அமைதியாக சொல்லி முடித்தார் பெரியவா. அந்த இளைஞனுக்கு ஏதோ புரிஞ்ச மாதிரி இருந்தது. தான் பேசினது தவறுன்னு உணர்ந்தான். சட்டுன்னு கொஞ்சம் தள்ளி போய் காலணியை கழட்டி விட்டுட்டு நடுரோடுன்னு கூட பார்க்காம அப்படியே சாஷ்டாங்கமாக பெரியவா பாதத்தில் விழுந்தான். என்னை மன்னிச்சிடுங்க சாமி, தெரியாத்தனமா உங்களை பற்றி தப்பாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதான். அதுக்கப்புறம் பல காலம் காஞ்சி மடத்துக்கு அடிக்கடி வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணுறதை வழக்கமாக வச்சுட்டு இருந்தான். மகான்கள் தனக்காக வாழறதில்லை, நமக்காக, நம்மை கடை தேற்றுவதற்காக வாழ்கிறார்கள். அவர்கள் வாழ்கிற காலத்தில் நாம் அவர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.